மனிதர்களை மறைந்திருந்து வேட்டையாடும் கொடிய முதலைகளை குறித்து திடுக்கிடும் உண்மைகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். பூமியில வாழும் பழமையான பதுங்கி இருந்து வேட்டையாடும் இயல்புடைய உயிரினங்கள் தான் முதலைகள். உலகெங்கிலும் உள்ள ஆறுகள், சதுப்பு நிலங்கள், அதாவது கழிமுகங்கள் மற்றும் கடலோர நீர்நிலைகளில் இவை காணப்படுகிறது. பெரும்பாலான முதலை இனங்கள் கூச்ச சுபாவம் உள்ளவையாம். மனிதர்களை தவிர்க்க முயற்சிப்பவை. ஆனால் சில முதலைகள் மனிதர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு கொடிய இயல்புடையவையாக இருக்கிறதா. ஆபத்தான முதலைகளை பற்றி நாம இப்ப பார்க்கலாம் வாங்க. முதலாவது நைல் முதலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது மனிதர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் முதலைகள்ல முதலிடத்துல இருக்கிறதா. இவை பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவின் சகாரா மற்றும் மடகாஸ்கரின் பெரும் பகுதியில காணப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் நூற்றுக்கணக்கான மக்களை இலை தாக்கி கொள்கிறதாம். இந்த பகுதியில வாழும் மக்கள் தங்களுடைய அன்றாட தண்ணீர் தேவைக்காக வரும்போது அவர்களை மறைந்திருந்து இலை தாக்குகிறதாம். இவை கிட்டத்தட்ட 20 அடி நீளம் இருக்குமா. இவை 20 அடிக்கு மேல நீளமுடையது. 1100 பவுண்டுகள் வரை எடையும் கொண்டவை. அதாவது தென்கிழக்கு ஆசியா, வடக்கு ஆஸ்திரேலியா மற்றும் அருகில உள்ள தீவுகள்ல வாழ்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா கரியல் முதலைன்னு சொல்லுவாங்க. கூர்மையான பற்களையும் நீண்ட மெல்லிய மூக்கையும் கொண்டவை தான் இந்த முதலைகள். பார்க்கிறதுக்கு பயங்கரமாக தோன்றினாலும் மனிதர்களுக்கு அத்தனை ஆபத்தை ஏற்படுத்துவதில்லை. ஆனால் வட இந்தியா மற்றும் நேபாளத்தின் ஆறுகளில் காணப்படுகிறதா. இந்த முதலை இனங்கள் மீன்களை முதன்மையாக உண்கிறதாம். பிரிட்டானிகாவின் கூற்றின்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முதலை இனங்கள் மக்களை தாக்குறதில்லை என்றாலும் இறுதிச் சடங்குகளின் போது ஆறுகளில் விடப்படக்கூடிய மனித சடலங்களை உண்கிறதாம். 12ல இருந்து 15 அடி நீளம் கொண்டவைன்னு சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்க முதலை. வளைகுடா கடற்கரை மற்றும் தென்கிழக்கு அமெரிக்கா முழுவதும் காணப்படும் அமெரிக்க முதலை தன்னை யாராவது தாக்க வரும்போது தற்காத்து கொள்ளுமாம். ஆண் முதலைகள் 15 அடி நீளம் வரை வளரும். மக்கள் அவற்றுக்கு உணவளிக்க முயற்சிக்கும் போது, சிறைப்பிடிக்க முயலும் போதும் அவர்களை தாக்குகிறதாம். நைல் அல்லது உப்பு நீர் முதலைகளை போலவே ஆக்ரோஷமாக இல்லாட்டிக்கும் மனிதர்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறதுனே சொல்லலாமாம். அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட இவை உப்பு நீர் வாழ்விடங்களை விரும்புகிறதாம். 16 அடி நீளம் வரை வளருமா. மனிதர்கள் மீது அடிக்கடி தாக்குதல் நடத்தி அவர்களது மரணத்திற்கு காரணமாக இருக்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா மக்கர் முதலைன்னு சொல்லுவாங்க. இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட இந்த முதலைகள் ஆக்ரோஷமானவையா. மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல வசிக்கிறதாம். அதிகமாக மனிதர்களை தாக்கி அவர்களின் இறப்புக்கு காரணமாக இருக்கிறதுனே சொல்லலாம். கியூபா முதலை, அதாவது கியூபாவை மட்டுமே பூர்வீகமாக கொண்ட நடுத்தர அளவிலான முதலை இனம் இருக்கிறதா.
இவை வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ராட்சத முதலை இனங்களுடன் வந்து ஒப்பிடும் போதும் இது அளவில் வந்து சிறியதாக இருந்தாலும் ஆனால் ஆக்ரோஷமான இயல்புடையதாம். இதை வந்து சிறைப்பிடிக்க முயலும் போதுதான் மிகவும் ஆக்ரோஷமாக இருக்குமாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட வலுவான கால்களை கொண்டிருக்கிறதாம். பாய்ந்து சென்று விரைவாக தாக்கம் திறனுடையதாம். தண்ணீரில் இருந்து குதித்து பறவைகள் மற்றது மரக்கிளைகளில் வாழும் பாலூட்டிகளை தாக்கிக் கொள்கிறதாம். கியூபாவில் உள்ள அதாவது ஜபாடா சதுப்பு நிலத்தில் மனிதர்களை தாக்குறதுல வந்து இது குறைவாகவே இருக்கிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.